நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் ஃபினாலே இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்க போகுது. இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க 5 Finalist போட்டியாளர்களான John Jerome, Vignesh, Jeevitha, srinidhi மற்றும் வைஷ்ணவி இவங்க எல்லாருக்குமே மக்களும் வாக்குகளை அளிச்சு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. இதுல ஏற்கனவே நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் மீதி உள்ள 4 Finalist போட்டியாளர்களுடைய மொத்த வாக்குகளையும் ஒரே ஆளா பெற்றிருக்காரு. அதாவது இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காரு. இந்த முறை பொறுத்த வரைக்கும் மக்கள் வாக்குகள் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல இருந்து தான் தொடங்கியிருக்கு. இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டும் இது வரைக்கும் சூப்பர் சிங்கர்லேயே இல்லாத வகையில முதல் முறையா கோயம்புத்தூர்ல லைவா நடந்தது. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 10 உடைய எல்லா Finalist போட்டியாளர்களுமே அற்புதமா பாடி தெறிக்க விட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் மக்களுடைய லைவ் இன்டராக்ஷன் இருக்கும் போது எந்த பாடலை பாடினாரு மற்றும் அவங்க கிட்ட என்னெல்லாம் பேசினாருன்ற ரொம்ப எமோஷனலான மூமெண்ட்ஸை பார்க்கலாம்.
இல்லை, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். நான் பாடுற எல்லா பாட்டுக்கும் என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுறதும் சப்போர்ட் பண்ணுறதும் நீங்கள் தான். இதே மாதிரியே ஃபைனல்ஸ்லேயும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு நான் இப்போ நல்லா பாடுவேன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்களும் இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you, thank you so much.
நம்ம சூப்பர் சிங்கருடைய SPB யா பாராட்டப்படுற ஜான் ஜெரோம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த லைவ்ல அவர் பேசும்போது மக்களிடையே நான் எந்த ஒரு பாடலை எடுத்து பாடினாலும் அதுல நான் சந்தோஷமா இருந்ததை விட என்னுடைய ஃபேன்ஸ் ஆன நீங்க தான் ரொம்பவே சந்தோஷப்படுறீங்க, என்ன ரொம்பவே பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட் கிராண்ட் ஃபினாலேக்கும் தேவை. நான் உங்களுக்கு பிடிச்ச பாடலை தேர்ந்தெடுத்து பாடுறேன் ரொம்பவே எமோஷனலா பேசி கண்கலங்கி இருந்தாரு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே செம்மையா கரகோஷத்தை எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அங்க பாடும்போது டார்ச்லாம் அடிச்சு அதை செம்மையா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் அவர் கிராண்ட் ஃபினாலே எந்த பாடல பாடினா நல்லா இருக்கும்ன்றதையும் அவருக்கு இது வரைக்கும் நீங்க எவ்வளவு வாக்குகள் போட்டிருக்கீங்கன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.